வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வது பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம புகழ் அப்படிங்கிற அந்த அதிகாரத்தை பார்த்துட்டு வரோம். ரெண்டு குறள் பார்த்துருக்கோம். மூன்றாவது குறள் என்னன்னா, ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் ஒன்றாது நிற்பது ஒன்று இல். இப்போ நம்ம பார்த்தோம்ல, இப்படி இப்படிலாம் வந்து இந்த உரைப்பார் உரைப்பவைன்னு சொல்லி வரக்கூடிய காலங்கள்ல பின்னால வந்து நம்மளை பற்றி அவங்க பேசணும் அப்படின்னா அதுக்கு வந்து என்ன சொல்றாருன்னா, ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் ஒன்றாது நிற்பது ஒன்று இல். அது என்ன, ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால். நீங்க வந்து அந்த உயர்ந்த புகழ் வந்து அந்த இதுக்கு வந்து வரணும். உயர்ந்த புகழ் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த ஒன்றா உலகத்து, இந்த ஒரே உலகம், இது வந்து மேல் உலகம் கீழ் உலகம், கீழே ஒரு 10-15 உலகம் இருக்கு, மேல 10-15 உலகம் இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெரிய அந்த ஸ்ட்ரக்சர்லாம் வந்துட்டு கொடுத்து உலகங்கள்ல வந்து இவ்வளவு உலகங்கள் இருக்கு. இப்போ வந்து அந்த ஹாரி பாட்டருங்கிற ஒரு புத்தகத்துல வந்து அவங்க வந்து ஒரு கதையை கற்பனையில எழுதும்போது அவங்க அந்த கதைகளை வந்து அப்படியே எழுதுறாங்க. அந்த ஹாரி பாட்டர்ல எப்படி எப்படி இல்லாமோ வந்து அந்த பல உலகங்களுக்குள்ள வந்து ஒரு பையன் போறான் வைக்கிறான். அந்த கதையை நான் முழுமையாவே இல்லை, கொஞ்சம் கூட நான் படிச்சது இல்லை. ஆனா அந்த கதையினுடைய அவுட்லைன் அவன் அப்படி இருக்கும்போது அவங்க அந்த கதைகள்ல வந்து இந்த மாதிரி சொல்லலாம். ஆனா இங்க இந்தியாவுல இந்த மாதிரி கதைகள் தான் நாட்டுக்கு வந்து மக்களுக்கு வந்து அறிவு சொல்லக்கூடிய, ஒழுக்கம் சொல்லக்கூடிய புராணங்கள் ஆகி போச்சு.
அதனாலதான் வந்து திருவள்ளுவர் இதை சொல்றாரு, ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் ஒன்றாது நிற்பது ஒன்று இல். ஒன்றாதுன்னா அழியாது, அது அழியாம நிக்கணும்னா உயர்ந்த புகழ். நீங்க வந்து இன்னைக்கும் நீங்க பாருங்க, நம்முடைய பாரி பாரி காரி ஓரி அப்படின்னு சொல்லி இந்த கடையேழு வள்ளல்கள் வந்து 7 பேர்னு சொல்லி அவங்கள பற்றிலாம் நாம அவங்க இவ்வளவு காரியங்கள் செய்திருக்காங்க, இவ்வளவு மக்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஒரு அந்த அந்த ஒரு பாடல்கள்ல கூட வந்து அந்த பாரியினுடைய நாட்டுல வந்து எல்லாரும் பணக்காரங்களா இருந்தாங்கன்னா அவருடைய பிள்ளைகள் எல்லாம் அந்த போற மக்கள் போற அங்க போய் இருக்கிற மக்களுக்கு அங்க வந்து எல்லாத்துக்கிட்டையும் பொன் இருந்துச்சாம். ஏன்னா அந்த பாரி மக்கள் வந்து பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் அந்த இல்லைன்னு போறவங்களுக்கு பொன் கொடுத்து அனுப்புவாங்க. அப்படி அந்த இதை நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். அதனாலதான் இன்னைக்கு வந்து பாரி நிக்காரு. அதியமான், அந்த அதியமான் வந்து நெல்லிக்கனி வழங்குறதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். சாதாரணமா ஒண்ணு சாப்பிடுறதுக்கு கிடைச்சாலே வந்துகிட்டு கொடுக்க மாட்டேங்காங்களே. ஆக அந்த இது அந்த ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழ். இந்த உயர்ந்த புகழ் வந்து எப்படி கிடைக்கும்னா, வந்து இந்த வேலை இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லை. நீங்க இருக்கிற வரைக்கும் உங்களை வந்து எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாத்துக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருப்பீங்க, எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனா இந்த உலகத்துல நாம நம்ம மறந்து நாம இந்த உலகத்துல இல்லாம போயிருக்கோம், நம்மளை மறந்துருக்கோம். இறப்புங்கிறது எனக்கு நான் இருக்கேன்னு தெரியுது, நாளைக்கு வந்து எனக்கு அது தெரியல அப்படின்னாச்சுன்னா அது இறப்பு. இந்த இறப்புக்கு அப்புறம் மற்றவர்களுக்கு அது தெரியும் பொழுது இந்த காரியங்கள் அவர் செய்தது இவ்வளவு. அன்னைக்கு வந்து இறந்து போன பாரியை பற்றி நாம் இன்னைக்கு பேசுறோம். ஆனா அதுதான் வந்து நம்ம வந்து வேணும். இது வந்து இந்த வாழ்க்கை ரொம்ப பிரீஃபான, ரொம்ப சின்ன வாழ்க்கை. எவ்வளவு கஷ்டங்களையும் வந்து கடந்து கடந்துதான் நாம வந்து ஒரு நாளை வந்து ஓட்டுறோம். திருவள்ளுவர் வந்து இந்த ஒரு நாளை பற்றி சொல்லும்போது அவர் சொல்லுவாரு, இந்த நாளது ஒன்று போல் காட்டி உயிரறுக்கும் வாழ் அது உணர்வார் பெறின் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நாளை ஏன்னா நாளைக்கு வந்துருந்தேன், நாளைன்னு வந்துருந்தேன், ஒரு 10 நாள் கழிச்சு வந்து இந்த எக்ஸாம் வந்து ஆரம்பமாகுது, நம்ம எல்லாம் ப்ரோக்ராம் போடுறோம், 10 நாள் கழிச்சு எக்ஸாம் ப்ரோக்ராம் போடுறோம், ஒரு டூர் ப்ரோக்ராம் போடுறோம், எல்லாம் போடுறோம், எல்லாம் ஒரு நாள், எல்லாம் ஒரு நாள்ல தான் ஆரம்பமாகுது. ஆனால் இப்படித்தான் நாள் போல இந்த உலகம் நமக்கு எல்லாத்தையும் காமிக்குது. 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி நாளை ஒன்று போல் காட்டி, ஆனா உயிரறுக்கும் வாழ் அந்த ஒரு நாள்ல தானே நாமளும் 2-3 நாள்லயே நம்ம இறந்து போறோம். இல்லை, ஒரு நாள்ல நாம அது ஒன்று ஏதோ ஒரு நாள் வருது, 2 நாள் வருதுங்கிற மாதிரி நம்ம நினைச்சாலும் அது வந்து உயிரை இருக்கக்கூடிய வாழ். அதுதான் நம்மளை வந்து நம்முடைய உயிரை அறுக்கக்கூடிய வாழ். அப்போ அதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா தான் வந்து இந்த உலகத்துல வந்து நாம போகக்கூடிய நாளுக்கு முன்னால நாம எவ்வளவு முடிஞ்சு நம்மளால செய்ய முடியுமோ அதுகளை செய்யும் பொழுது எல்லாருக்குமே சுபிட்சமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை வந்து நாம எல்லாருமே வந்து பெற முடியும். அந்த வாழ்க்கை அந்த அப்படிப்பட்ட இதை வந்து வாழ்ந்திருக்காங்கன்னா அது ஆச்சரியமான விஷயம். ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் ஒன்றாது நிற்பது ஒன்று இல்லை, அழியாது நிற்கக்கூடியது ஒண்ணு. அதனால இதை வந்து நாம வந்து அடையிறதுக்கு இப்ப நம்ம வந்து 3 குறள்லையும் நம்ம பேசிருக்கிறது நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து இந்த புகழ் அப்படிங்கிறது வந்து எல்லாவற்றிலையுமே வந்து நாம வந்து பிறருக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பண்பு. அதாவது முதல்ல வந்து நம்ம வந்து அந்த அதான் ஒவ்வொன்றும் நம்ம சொன்னோம், நம்ம எல்லாம் பார்க்கும்பொழுது அதுங்களைத்தான் வந்து அந்த கொடுக்கறது அந்த புகழ் அப்படிங்கிறது. அதுல முதல்ல அவர் சொல்றது ஈதல், அதுக்கப்புறம் இசைபட வாழ்.
அந்த ஈதல் இசைப்பட வாழ்தல் வந்து அதெல்லாம் வந்து சிறப்பான வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை வாழ்றது, புகழோட வாழ்றது. அந்த ஈதலோட இந்த சிறப்பான மற்ற வாழ்க்கை. பாரியை பொறுத்தவரையில வந்து ஒரு பெரிய வீரன். அப்படி அந்த ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது, அது வல்லது ஊதியம் இல்லை. இப்படி ஒவ்வொரு இந்த மூணு குறளை நம்ம பார்க்கும் பொழுது எப்படி வந்து இந்த உலகத்துல நாம வந்து புகழோட வாழ, புகழ்ங்கிறது அது வந்து அதை வந்து நம்ம வந்து ஏதோ ஒண்ணு அப்படின்னு நினைச்சு இந்த உலகத்தினுடைய ஒரு பல பட்டங்கள், ஒரு கவுன்சிலரா ஆகியது, இந்த கவுன்சிலர் ஆனதுக்கு பிறகு வந்துட்டு மேயர் ஆகிடுறது, மேயர் ஆனதுக்கு பிறகு வந்துட்டு எம்எல்ஏ ஆகி, எம்எல்ஏ ஆனா சும்மா இருக்கிறது இல்ல, எப்படியாவது ஒரு மினிஸ்டர் ஒரு சின்ன போஸ்டாக கொடுங்க. மினிஸ்டர் ஆனதுக்கு பிறகு சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்டுக்கு வேட்டு வைக்கிறது. நாம வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த புகழ்ல வந்து இதுல ஒண்ணு மயங்கி இன்னைக்கு 1 crore வச்சிருக்கோம், நாளைக்கு 10 crores வச்சிருக்கோம், 100 crores வச்சிருக்கோம் இப்படின்னு இந்த புகழ் தான் வந்து இந்த உலகம் வந்து இன்னைக்கு வந்து இப்படி வந்து இதையெல்லாம் வந்து நாம வந்து புகழ்னு நினைச்சு நாம வாழ்ந்துடக்கூடாது. நாம வந்து ஈதல் வந்து ஒரு முக்கியமான ஒன்று. ஆக இதை வந்து நாம் எல்லாரும் கண்டிப்பா கடைப்பிடிக்கணும். சரி நண்பர்களே, நாம அடுத்தாப்புல நாளைக்கு மற்றும் சில குறள்களை பார்ப்போம். அதுவரை உங்களை வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.